This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டு விதமான recipes தான் பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் அரிசி கஞ்சி மிக்ஸ் தான் பார்க்க போறோம். அடுத்ததான் அந்த கஞ்சி மிக்ஸ்ல இருந்து எப்படி அரிசி கஞ்சி பண்றதுன்னு பார்க்க போறோம். வாங்க இந்த ரெண்டு ரெசிபி எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். கூடவே கால் டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் தனித்தனியா நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு அடி கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் அரிசியை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி கலர் மாறக்கூடாது, ஈரம் போறதுக்காக மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணா போதும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொறுமையா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். அடுத்ததா அதே கடாயில கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை போட்டு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு லைட்டா கலர் சேஞ்ச் ஆனா போதும், ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, இதையும் எடுத்துடலாம். இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த பவுடரை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ல இன்ஸ்டன்ட் அரிசி கஞ்சி மிக்ஸ் ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த அரிசி கஞ்சி மிக்ஸை வச்சு எப்படி அரிசி கஞ்சி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ அது கூட ரெண்டு கரண்டி அளவுக்கு நம்ம அரிசி கஞ்சி மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்கா வேணும் அப்படின்னா ரெண்டு கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணுங்க. லிக்யூடா இருந்தா போதும் அப்படின்னா நீங்க ஒரு கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணா கூட போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி குக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட்டி ஆறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணி நம்ம குக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் நான் சேர்க்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடியில் பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷத்துல இந்த கஞ்சி நமக்கு ரெடி ஆயிரும். நம்ம அரிசியை குக்கர்ல ஆட் பண்ணி பண்ணும்போது ரொம்பவே டைம் ஆகும். ஆனா இந்த மெத்தட்ல வெறும் அஞ்சு நிமிஷத்துல நம்ம கஞ்சி செஞ்சிடலாம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த கஞ்சி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நான் அஞ்சு நிமிஷம் போல குக் பண்ணிருக்கேன். இந்த அளவு குக் ஆயிருக்கு. இப்போ ஃபைனலா இது கூட கொஞ்சமா நான் கொத்தமல்லி இலையை ஆட் பண்றேன். புதினா கூட உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ல இன்ஸ்டன்ட் அரிசி கஞ்சி மிக்ஸ் வச்சு பண்ண கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வெறும் அஞ்சே நிமிஷம் போதும் இந்த ரெசிபி செய்யறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ரெசிபி இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.